காதல் என்பது இளம் மனதிற்கு எத்தனை கிறக்கத்தை தந்தாலும் அந்த காதல் கடந்து இருவர் இணைந்து வாழும் வாழ்க்கையே முழுமை பெறுகிறது, மனதிற்கு முழு அமைதி தருகிறது. உடன் பழகியவர் பலர் நம் வாழ்க்கையில் எண்ணற்ற அனுபவங்களை கொடுத்திருக்கலாம், சுகதுக்கங்களை பகிர்ந்திருக்கலாம், தோழமை பாராட்டியிருக்கலாம், தாலாட்டி சீரூட்டி வளர்த்திருக்கலாம். இவை எல்லாவற்றையும் விட காதலினால் இணைந்த அந்த உறவு மனதிற்கு அத்தனை இனிமையை தருவது ஏன் என்று என்றேனும் யோசித்ததுண்டா? எல்லோர் மனதிலும் சுயநல எண்ணங்கள் உண்டு. கடவுள் பூமிக்கு வந்து அவதரித்ததாக சொல்லப்படும் பல கதைகளிலும் மனிதனாக பிறந்தால் சுயநலம் என்பது அவசியம் என்ற பாடம் பல வகையாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காதல் என்ற உணர்வினில் மட்டும் நான் என்பதை மீறி நாம் என்பது சுயநலமாகிறது. பற்பல சிக்கல்களுக்கும் அதுவே ஆதாரமாகிறது. அத்தனை இறை தூதர்களும் மனிதத்தின் மீதும் தருமத்தின் மீதும் கொண்ட காதலே அவர்கள் செய்த பல காரியங்களுக்கு காரணமாகிறது. அவர்களின் அந்த காதலின் உண்மையை உணராது, உண்மை காரணத்தை உணராது அதை பின்பற்றும் சில சுயநலவாதிகளால் வன்முறையும் வெடிக்கிறது. அரைகுறை அறிவு ஆபத்தானது. அந்த அறிவின் மீதான காதல் பேராபத்தானது. காதலுக்கு கண்ணில்லை என்பது பழமொழி. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்பதும் பழமொழியே. இன்றைய வாழ்வில் பணம் என்ற திரவியத்தை நோக்கியே எல்லாம் நடக்கிறது. இன்புற்று வாழ பணம் தேவை என்று யாரோ சொல்ல அனைவரும் ஒப்புக்கொண்டோம். பணம் தரும் வசதிகள் மீது காதல் கொண்டோம். இன்று அந்த காதலால் இன்புற்று வாழ்தல் என்றால் என்ன என்பதை மறக்கச் செய்யும் அளவிற்கு சுயநலவாதிகளானோம். சுகமாக வாழ பணம் தேவை, பணம் ஈட்ட வேலை தேவை, வேலைக்கு செலவிட நேரம் தேவை. சுற்றம் மறந்து, உறவு மறந்து, தன்னைத்தானே கூட சில சமயங்களில் மறந்து அந்த நேரத்தை ஒதுக்கி பணமீட்டி பணத்தினால் கிடைக்கும் சுகத்தை காதலிக்கிறோம். உண்மையில் அந்த சுகங்கள் எல்லாம் சுகம்தானா?
நெருங்கிய உறவின் சுகதுக்கங்களில் பங்கு பெறுவது வெறும் கடமை அல்ல, அது உரிமை. முறை சொல்லி அழைத்து முழு வாழ்வும் உடன் பயணித்து நெருக்கமில்லாவிட்டாலும் நெருங்கியே இருக்கும் அந்த உறவுகளுக்காக கூட நேரம் ஒதுக்க முடியாமல் நான், என் குடும்பம் என்ற குறுகிய வட்டத்திற்கு நேரம் செலவிடுவதையே மாபெரும் செயல் என்ற எண்ணங்களுக்கு அடிமையாகி நாட்களை கழிக்கிறோம். உண்மையில் இன்று வாழ்க்கையையே அப்படித்தான் கழிக்கிறோம். இந்த நாம் என்ற உணர்வின் மீது கொண்ட காதல் ஏன் இத்தனை இனிமையை தருகிறது என்று யோசித்து பாருங்கள். உண்மையில் இனிமை அதுதானா என்ற யோசனையும் மலர்ந்தால் மகிழ்ச்சி. எவன் சொல் கேட்டு இப்பணி புரிந்தோம், புரிந்தும் பயனின்றி பாதைகள் மறந்தோம். இல் பொருள் நோக்கி தவமொன்று புரிந்தோம், தேடலில் தொலைந்தோம், தேடலையே மறந்தோம். வேண்டிக் கேட்டும் வேண்டா விடையும் உண்மையில் தழைக்க இம்மையே சாட்சி. வள்ளுவன் வாக்கு. அல்லவை தேய அறம்பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின். விளக்கம்: பிறர்க்கு நன்மையானவற்றை நாடி இனிமை உடைய சொற்களை சொல்லின் பாவங்கள் தேய்ந்து குறைய அறம் வளர்ந்து பெருகும்.